தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல்: தேவன் பாவத்தை வெறுக்கிறார். முன்னே அந்நியராயும் துர்க்கிரியைகளினால் மனதிலே சத்துருக்களுமாயிருந்த உங்களை இப்பொழுது ஒப்புரவாக்கினார். கொலோசெயர் 1ஆம் அதிகாரம் 21வது வசனம். இன்றைய தினம் இதை குறித்து நாம் தியானிப்போம். இங்கே நமக்கு ஒரு உதாரணம் கொடுத்துருக்குறாங்க. வட அமெரிக்காவை சார்ந்த ஒரு சில கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களை திருச்சபை அப்படின்னு சொல்லி அழைச்சிக்கிறாங்க. ஆனால் இந்த போர்லையோ அல்லது இந்த எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டவர்களையோ இல்லை கொடூரமான நோயினால் பாதிக்கப்பட்டவர்களையோ அடக்க ஆராதனை செய்யும் போது அதற்கு என்ன பண்ணுவாங்க, எதிர்ப்பு தெரிவித்து அங்கே அவங்களுடைய பதாகைகளை என்ன பண்ணுவாங்க, காண்பிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இவங்க வந்துட்டு தேவனுக்கு பிரியம் இல்லாதவங்க, தேவன் இவர்களை வெறுக்கிறாங்க, இப்படிப்பட்டவங்களுக்கு இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி எதிர்விதமான ஒரு பதாகைகளை காமிப்பாங்க. அதே மாதிரி கூடவே அமெரிக்காவையும் தேவன் வெறுக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பதாகைகளை காமிச்சாங்க. இதை பல பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் கண்டித்தாங்க. ஆனாலும் இவங்க என்ன பண்ணாங்க, திரும்பவும் அப்படி தான் செஞ்சாங்க. ஏன் அப்படின்னா, இவங்க கோர்ட்டில் மூவ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி இவங்க செய்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கேஸ் போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பதாகைகள் பிடிக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி இவங்க வந்துட்டு தேவனுக்கு எதிரானவர்கள், அமெரிக்கா தேவனுக்கு வெறுப்பானது அப்படின்னு சொல்லி எல்லாம் இவங்க பிடிக்கிறாங்க இல்லையா. இவங்களுக்கும் அந்த சதவீதம், அதாவது வாக்கு செலுத்தின சதவீதம் என்ன அப்படின்னா, 9லேருந்து 8% பேர் என்ன பண்ணுறாங்க, வாக்கு செலுத்தி இருக்கிறாங்க. அதனால் என்ன சொல்லிட்டாங்க கவர்மெண்ட் அப்படின்னா, இவங்க அவங்க கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்கு உரிமை இருக்குது, ஆனால் இது தப்பு அப்படின்றது தெரியும், ஆனாலும் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் இந்த கருத்தை தெரிவிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அங்கே ஷேர் பண்ணுறாங்க. இதை தான் நாம் தேவனோடு ஒப்பிட்டு பார்க்க போகின்றோம். தேவனுக்கு பிடிக்காத ஒன்று இருக்கத்தான் செய்யுது. அது வந்துட்டு அமெரிக்கர்களையோ அல்லது போர்னால் இறந்து போனவர்களையோ இல்லை கடும் நோயினால் பாதிக்கப்பட்டு இறந்து போனவர்கள் மீது அவருக்கு எந்த விதமான ஒரு வெறுப்பும் கிடையாது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அவருக்கு எது மீது தான் வெறுப்பு என்று சொன்னால், பாவத்தின் மீது தான் வெறுப்பு என்று சொல்லி பார்க்கின்றோம். தேவன் அதனால தான் நீங்கள் கவனிச்சு பாருங்களேன், தேர்ந்தெடுக்கும் உரிமையை அவர் நமக்கு கொடுத்தார். நம்ம பாவம் செய்த போது ஆதாம் ஏவாள் அந்த பாவத்தை அவர் வெறுத்தாரே தவிர அவர்களை அவர் நேசித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனாலதான் அவர் என்ன பண்றாரு, வாக்கு தத்தங்களை அவர் கொடுத்து அந்த உறுதியான நம்பிக்கை அவர்களுக்கு கொடுத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் மனிதர்கள் வந்துட்டு நம்ம பார்க்குற மாதிரி தேவன் பார்ப்பது கிடையாது. அவர் வந்துட்டு மனுஷங்களை நேசிக்கிறார் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு. ஒருவேளை மனுஷங்க தேவனை வெறுக்கும் போது, அதாவது நிராகரிக்கும் போது அவர் என்ன பண்ணுவார், அதுக்கு கோவப்படுவாரே தவிர அந்த நிராகரித்த நபரை தேவன் என்ன பண்றது இல்லை, ஒருபோதும் வெறுப்பது கிடையாது. அவர் நேசிக்கக்கூடியவராகவே இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். தேவன் பாவத்தை எதிர்ப்பது நமக்கு நல்லாவே தெரியும். அவர் சுத்த கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வேத வசனம் சொல்லுது. அவர் பாவத்தை பார்க்க விரும்புவது கிடையாது. அவருக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. அதை எதிர்க்கிறார் அப்படின்றத நாம் வேத வசனங்கள் மூலியமாக நாம் நிறைய தெரிந்து கொள்கின்றோம். ஆனா அந்த பாவியை அவர் வெறுப்பதில்லை என்று வேத வசனம் நமக்கு தெளிவாக சொல்லக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். அப்படி என்று சொன்னால் அவர் என்ன சொல்றாருன்னா, பாவம் செய்த அந்த பாவி மனம் திரும்பி என்கிட்ட வரணும், அவனுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், ரத்தம் செஞ்சிருக்கிறேன், அவனை நான் மீட்டெடுத்திருக்கேன் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாரு. அப்படி நம்ம ஒருவேளை மனம் திரும்பி பாவியா இருக்கிறவங்க மனம் திரும்புகிறோம் அப்படின்னு சொன்னா தேவன் அவர்களை மன்னிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். அவர்களுக்கு அந்த அழிவிலிருந்து, உலகத்தின் அழிவிலிருந்து தப்புவதற்கான வாய்ப்பினை அவர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். யாராவது தேவனை பிடிக்கலை, அவர் எனக்கு வேணவே வேணாம், அவர் எனக்கு எதுவுமே செய்யலை, இந்த இயேசு ஒரு பொய்யானவர் அப்படின்லாம் சொல்லிட்டு யாராவது இந்த உலகத்தை வாழ்றாங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ அவங்க கிட்ட ஷேர் பண்ணி சொல்லுங்க. தேவன் நீங்கள் நிராகரித்தாலும் நீங்கள் நிராகரிக்கிற இயேசுவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்பா, அவர் உங்களை நேசிக்கிறார் அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோ மூலியமா ஷேர் பண்ணுங்க. பாவம் செய்கிற அந்த நபர்களை அவர் நேசிக்கிறார், அவர்கள் செய்கிற பாவத்தை தான் வெறுக்கிறார் என்பதையும் நீங்க அவங்களுக்கு சொல்லிட்டு அவங்களை கிறிஸ்துவ அண்டைக்கு கொண்டுட்டு வரக்கூடிய பிள்ளைகளாக நீங்களும் நானும் செயல்படுவோம் என்று சொன்னால் தேவனுக்கு மிகப்பெரிய ஊழியங்களை செய்து முடிப்பதற்கு கர்த்தர் நமக்கு பலத்தை தருவார். ஆமென்.